வணக்கம், இது உங்கள் SURESH FARM. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் அந்த பெல் பட்டன் வாங்க. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நேற்று சாயந்தரம் நம்ம போட்டது ஆடுகளுக்கு என்னென்ன இதில் போட்டுக்கோன்னா வந்து உளுந்த டஸ்ட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கோதுமை தவிடு, அப்புறம் பார்த்திங்கன்னா குச்சி புண்ணாக்கு, பருத்தி விதை இது போட்டிருக்கோம். எதுவும் சரியாக சாப்பிடல நேற்று, என்னன்னு தெரில, ரொம்ப மிச்சம் வச்சுருக்கு. எவ்வளோ மிச்சம் இருக்கு, எப்படியும் ஒரு ஒரு கிலோ தேரும் நினைக்கிறேன். சாப்பிடல. இதுக்கு நம்ம வந்து எதனால் சாப்பிடல, இந்த புழுக்க விட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம எதுவும் சாப்பிடல தெரில, எதனால் சாப்பிட்ருக்கேன் என்னன்னு தெரில. எப்படியும் ஒரு ஒரு கிலோ நெருக்கியிருக்கோம், வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடுகளை பூரா நம்ம திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து காலையில் இப்போ எடுக்கிற வீடியோ வந்து காலையில் ஒரு ஒம்பது மணி போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒம்பது மணி போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செஞ்சோம் போனால் மக்காச்சோளம் கொடுக்க போகிறோம். மக்காச்சோளம் எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு தண்ணி தண்ணி அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மக்காச்சோளம் வந்து ரெடியாக இருக்குது. நம்ம மக்காச்சோளம் செய்யணும். அப்புறம் தோ கொட்டத்தை பூரா பார்த்திங்கன்னா வந்து கூட்டம் செய்யாமல் க்ளீன் இல்லாமல் இருக்குது. இதை கூட்டி நம்ம க்ளீன் பண்ணணும். தண்ணி துப்புரா இல்லை, தண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த கொட்டை கொட்டத்தை பூரா வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்து வந்து இந்த இதில் வந்து மக்காச்சோளம் போட போகிறோம். அப்புறம் வந்து நம்ம கொட்டையில் உள்ள சாமி ஃபோட்டோ. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஆடுகளுக்கு தேவையான வைக்கோல் வந்து இருக்குது. நம்ம வந்து வைக்கோல் வந்து கெட்டு இருக்குது, இன்னும் வேறு இடத்துல இருக்குது. இங்கே இடம் இல்லாமல் ஒவ்வொரு கட்டாக நம்ம எடுத்து வரோம். ஒரு கட்டு காலியான பிறகு பார்த்திங்கன்னா இன்னொரு வேறு கட்டு இப்படி ஒவ்வொன்றா எடுத்து வரோம். இதுக்குள்ளே ஒரு செட்டு மாதிரி போட்டு வைக்கோல் அடிக்கிற மாதிரி ஒரு இது பார்க்கணும். அப்புறம் வந்து நெல் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. நெல் பூரா இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் இல்லை பதினெட்டு நாளில் அறுத்து எடுத்து இது எடுத்துருவாங்க, நெல் அறுத்துருவாங்க. ஆடுகளை பூரா அடுத்து வந்து மக்காச்சோளம் போட்டு இப்போ நான் வீடியோ நான் மட்டும் எடுக்கிறனால அதை காட்ட முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டு ஆடு கூட இந்த மேய்ஞ்சிக்கிட்டு பார்த்தீங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்காச்சோளம் போட்டு மக்காச்சோளம் போட்டாலே வந்து ஆடு பூரா வந்துடும். போட்டு அடுத்து அந்த இதை உங்களுக்கு காட்டுறேன்.
இது ஆடுக பூரா அங்கிட்டு இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து மக்காச்சோளம் போட்டாச்சு. இதை பூரா நம்ம பற்றி விட்டு கொட்டத்துக்கு பற்றி விடணும். இப்போ அங்கிட்டு அங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. பூரா புல் இதை பூரா தின்றுக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ போட்டாச்சு. ஆனால் ச சரியாக கவனிக்கலை. இல்லாட்டி போட்ட உடனே மக்காச்சோளத்தை போட்டாலே சரி உடனே ஓடியாந்துடும். நம்ம அதை பற்றி விட்டோம்னா நேராக கொட்டத்துக்கு போவோம். கொட்டத்தில் போய் அந்த மக்காச்சோளத்தை பூரா வந்து மக்காச்சோளத்தை எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். நம்ம வந்து பழக்கப்படுத்தணும். ஐம்பது கிலோலேருந்து ஆரம்பித்தாதான் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பழக்கப்படுத்தணும். உடனே வந்து டக்குன்னு வந்து நம்ம வந்து கொடுக்க முடியாது. இப்போ பாருங்கள், மக்காச்சோளத்தை வந்து நம்ம இப்போ நல்லா சாப்பிட்டோம். நம்ம என்ன செய்யணும்னா ஊற வச்சிடுறது. முதல் நாளே நம்ம வந்து மக்காச்சோளத்தை வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சு கொடுத்தாத்தான் அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அதை வந்து ஊற வைக்காமல் நம்ம வந்து மக்காச்சோளத்தை வந்து உடச்சி செஞ்சு இந்த மாதிரி கொடுத்தோம்னா வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன செய்யணும்னா அவ்வளவு இதாக இருக்காது, ஸ்மூத்தாக இருக்காது. இதுதான் வந்து நம்ம ஊற ஊற வச்சு கொடுக்கறதுனால நல்லா ஒரு என்ன செய்யணும்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அது கடிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா வந்து இது ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள் எப்படி வந்து மக்காச்சோளத்தை எப்படி நல்லா சாப்பிடுதுன்னு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SURESH FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் SURESH FARM.